Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். வரலாறு பாடம் 1, இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இந்த பாடத்தில் தான் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். இதில் ஓரிரு வாக்கியங்கள் விடையளி, அதை பார்க்கலாம். அந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு புக்கில் எழுதிக்கங்க. ஓரிரு வாக்கியங்களில் பதிலளிக்கவும். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. தசுக் என்னும் வார்த்தையின் பொருள் சுயசரிதை. தசுக் என்னும் வார்த்தையின் பொருள் சுயசரிதை. ஜஹாங்கீர் எழுதிய நினைவு குறிப்பின் பெயர் தசுக் இ ஜஹாங்கிரி. ஜஹாங்கீர் எழுதிய நினைவு குறிப்பின் பெயர் தசுக் இ ஜஹாங்கிரி.